Welcome to shuju's kitchen. இன்றைக்கி நம்ம சமையல் ரெசிபி எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு தாங்க நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீட்டில் இருந்துகிட்டே பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. இதுக்கு நீங்கள் வந்து அதிகமாக படிச்சிருக்கணும், டிகிரி வாங்கியிருக்கணும் அந்த அவசியம்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஏபிசிடி கரெக்டாக எழுதுவீங்களா, ஒன் டூ த்ரீ கரெக்டாக எழுதுவீங்களா, இந்த ரெண்டு தகுதி மட்டும் உங்களுக்கு இருந்தாலே போதும். வேறு எந்த விதமான ஒரு தகுதியுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் எழுதுவீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மாதம் பதினெட்டாயிரரூவா சம்பளம் கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ வாங்க என்னங்கிறத பற்றி பார்த்துடலாம். எத்தனையோ பெண்கள் என்ன செய்வாங்க, வீட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுன்னா, நமக்கு வீட்டில் இருந்தபடியே நம்ம எதாவது சம்பாதிச்சா நல்லா இருக்குமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக புரியும். இப்போ வாங்க என்ன job அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போது நம்ம வெளியிலலாம் வேலைக்கெலாம் போனோம்னாக்கா அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் வெளியில் வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த job பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியில் வேலைக்கெலாம் போகவே வேண்டாங்க. வீட்டில் இருந்தபடி நம்ம சூப்பராக சம்பாதிக்கலாம் பதினெட்டாயிரம் வரைக்கும். இப்போ நான் இது என்ன வேலைன்னு அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன job அப்படின்னா, இது வந்து எழுதணும். இதாங்க விஷயம். இதில் கண்டிப்பாக எழுதணும். ஒரு ஏழு மணி நேரம் நீங்கள் எழுதுனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் உட்கார மாதிரி இருக்கும் இந்த எழுதுகிற வேலையில். ஓகே, இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ரைட்டிங் job பேர் வந்து ஒன் வேர்ட் ஆல் சொல்யூஷன். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த வேலை எடுத்தாலுமே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்மளால ஒரு வேலை செய்ய முடியாது தானே. அந்த மாதிரி தாங்க இதுலேயும் சின்ன அமௌண்ட் தான். ரெண்டாயிரத்தி எட்நூறுவா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஆய பதினெட்டாயிரரூவா நமக்கு கிடைக்கும். அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்கிறது பெரிய அமௌண்ட் கிடையாது தானே. இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கட்டிடுறோமா, கட்டினது என்ன ஆகும்னா அவங்க நமக்கு வந்து ஒரு கொரியர் மாதிரி போட்டு விடுவாங்க. அந்த கொரியரில் நூற்றி எண்பது ஷீட் வந்து இருக்கும் உள்ளர. நம்ம வந்து கடையில் போய்லாம் அந்த ஷீட்லாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களும் நமக்கு கொரியர் போட்டு விட்டுருவாங்க. அதில் வந்து நூற்றி எண்பது ஷீட் இருக்கும். ரெண்டு கலரில் இருக்கும். ஒன்று வந்து ரெட் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கலரில் இருக்கும். ஒரு கலரில் வந்து தொண்ணூறு ஷீட் இருக்கும், இன்னொரு கலர்லேயும் தொண்ணூறு ஷீட் இருக்கும் மொத்தமாக. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இன்றைக்கி வந்து இப்போ ஒரு வேளை வெள்ளிக்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு வந்துச்சுன்னா அந்த ஷீட் நம்ம வந்து எ எடுத்துகிட்டு நம்ம வந்து சொல்லிடணும் அவங்கள்ட்ட, இந்த மாதிரி எனக்கு கொரியர் வந்துருச்சு அப்படிங்கிற விவரத்தை நம்ம அவங்களுக்கு சொல்லிடணும். சொன்ன பிறகு என்ன செய்வாங்க, அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஓகே நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து நமக்கு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு நம்ம எழுத ஆரம்பித்தோம்னா அதே மாதிரி வர வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், நம்ம எழுதியிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு தொண்ணூறு ஷீட் இருக்குல்ல, அதை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து கொரியர் போட்டு விடணும் அவங்களுக்கு. இது வந்து என்னென்னா நமக்கு வந்து கரெக்டாக எட்டு நாள் டைம் இருக்கும். வெள்ளிக்கிழமையோட வெள்ளிக்கிழமை நம்ம சேர்த்தோம்னா கரெக்டாக எட்டு நாள் டைம் இருக்குது. எட்டாவது நாள் காலையில் நம்ம போய் என்ன செய்யணும், கொரியர் வந்து போட்டு விட்டுறணும். இதுதாங்க ஃபஸ்ட்டு. அடுத்ததாக என்னென்னா நம்ம வந்து இன்னொரு தொண்ணூறு சீட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை நம்ம விட்டுட்டு சனிக்கிழமை அன்றைக்கி எழுத ஆரம்பிக்கணும். அடுத்த தொண்ணூறு ஷீட்டை எழுத ஆரம்பிச்சிடணும். அதே போல் வர சனிக்கிழமை காலையில் பதினொரு மணிக்குள்ள நம்ம என்ன செய்யணும், அதை போய் போட்டு விட்டணும் இந்த கொரியர் போயிட்டு. இதுதாங்க ரூல் இதில்.
நம்ம இது வந்து எழுதிக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டாவது பேட்ச் இருக்குல்ல, தொண்ணூறு நூற்றி எண்பது ஷீட் போட்டு விட்டாங்க. நம்ம தொண்ணூறு ஷீட்டை கொண்டு போய் கொரியர் போட்டு விட்டுட்டோம். அடுத்த தொண்ணூறு ஷீட் எழுதிக்கிட்டு இருக்கும் போதே நமக்கு என்ன ஆகும், செகண்ட் கொரியர் போட்டு விட்டுருவாங்க நமக்கு. அதில் ஒரு நூற்றி எண்பது ஷீட் வரும். அது நம்ம வந்து அடுத்ததாக எழுதணும். இப்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம எழுதி நம்ம அனுப்பியிருந்தோமா, அனுப்பின பிறகு என்ன ஆகும், அதை வந்து அவங்க கரெக்ஷன் பார்த்துட்டு எல்லா பேப்பர்ஸுமே கரெக்டாக இருந்துச்சுனாக்கா நமக்கு வந்து கரெக்டாக அமௌண்ட் போட்டு விட்டுருவாங்க நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை அவங்களுக்கு கொடுக்கணும். அதே நம்ம எழுதின பேப்பரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த மிஸ்டேக் இருக்கிற பேப்பரை வந்து தள்ளிடுவாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்க்கணுன்னா இப்போ மேலே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து பதினோரு ஷீட்லேருந்து முப்பது ஷீட் வரைக்கும் நம்ம கரெக்டாக எழுதியிருந்தோம்னாக்கா அதுக்கு வந்து ஒரு ஷீட்டுக்கு பதினஞ்சு ரூபா மணி போட்டு நானூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க. அதே முப்பத்தி ஒரு ஷீட்லேருந்து அறுபது ஷீட் வரைக்கும் கரெக்டாக எழுதிட்டோம்னாக்கா அப்போ ஒரு சீட்டுக்கு இருபது ரூபா போட்டு தருவாங்க, நமக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும். அதே அறுபத்தி ஒரு ஷீட்லேருந்து எண்பது ஷீட் வரைக்கும் நம்ம கரெக்டாக எழுதிட்டோம்னா ஒரு சீட்டுக்கு வந்து முப்பது ரூபா மணி போட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தருவாங்க. நம்ம அவங்க கொடுத்த எல்லா ஷீட்டுமே கம்ப்ளீட்டாக எண்பத்தி ஒரு ஷீட்லேருந்து தொண்ணூறு ஷீட் வரைக்கும் நம்ம அந்த ஒரு வாரத்துக்குள்ளே எழுதி முடித்து கம்ப்ளீட் பண்ணி கொரியர் அவங்களுக்கு போட்டு விட்டோம்னா அவங்க வந்து கரெக்ஷன் பார்த்துட்டு எல்லா ஷீட்டுமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எந்த விதமான அடித்தல் திருத்தல் எதுவுமே இல்லாமல் சின்ன தப்பு கூட செய்யாமல் எழுத்து நீட்டாக நல்லா அழகாக எழுதி அனுப்பிட்டோம்னா கண்டிப்பான முறையில் ஒரு ஷீட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா வீதம் ஒரு அம் தொண்ணூறு ஷீட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த பணம் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு சே நம்ம அட்மிஷன் போடுறோம்ல, அதுக்காக தான் நம்ம நானூறுரூவா கட்டுறோம். எக்ஸஸாக வந்து இதுக்கு டெபாசிட் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. எதுக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம மொத்தமாக ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கட்டி நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும். எல்லா மாதமும் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கனாக்கா அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மட்டும் கட்டினா போதும். உங்களுக்கு வந்து முந்நூற்றி அறுபது ஷீட் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வரும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இதுதாங்க இதோட டீ டீட்டெயில்ஸ்லாம். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் சேர்கிறதுக்கும் சில பல கண்டிஷன் இருக்குது. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபோட்டோவில் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள், அதை பார்த்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பைசா வராது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பான முறையில் எழுத்து நீட்டாக இருக்கணும், மிஸ்டேக்ஸ் இருக்கக்கூடாது. தொண்ணூறு ஷீட்டையும் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வந்து அனுப்பியிருக்கணும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து தொண்ணூறு ஷீட்டையும் கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவாங்க. இதில் பாருங்கள் என்ன முறையில் எழுதணும், எப்படி எழுதக்கூடாது அப்படிங்கிறது டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. இதில் பார்த்துக்கோங்க, ஒன் டூ த்ரீ எப்படி எழுதணும், ஏபிசிடி எப்படி எழுதணும், எப்படி எழுதக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இதில் கொடுத்துருக்காங்க. அதையும் நல்லா கவனமாக படிச்சுக்கோங்க. எழுதணும் எழுதணும்னு சொல்கிறீங்களே, என்ன எழுதணும், இதான் உங்கள் கேள்வி, எனக்கு தெரியும். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன எழுதணும் அப்படின்ட்டு.
உங்களுக்கு கொரியர் போட்டு விடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஷீட் வந்து இப்படி தாங்க இருக்கும். கொரியர் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மேலே பார்த்தீங்கன்னா name, refer name, car number, joining date, total number பேஜ்னு போட்டிருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது சம்திங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஆர் டூ சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி போட்டிருக்கும். இப்போது என்ன நம்பர் ஸ்டார்டிங்கில் போட்டிருக்காங்களோ அதுக்கு அடுத்த நம்பர் நம்ம எழுதணும். இப்போது உதாரணத்துக்கு ஆர் டூ சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அடுத்த நம் கட்டத்தில் ஆர் டூ சிக்ஸ்டி சிக்ஸ், அடுத்தது ஆர் டூ சிக்ஸ்டி செவன் அந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம வந்து எழுதிக்கிட்டே வரணும். இதில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வரக்கூடாது. சின்ன மிஸ்டேக் வந்தாலும் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்காது. அதாவது பணம் கிடைக்காதுன்னா அந்த பேப்பருக்கு பணம் கிடைக்காது, அவ்வளோதாங்க. நம்ம கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆர் செவன் ஃபிஃப்டி நைன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வரும், அப்போது ஆர் செவன் ஃபிஃப்டி எயிட் அந்த மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், கம்ப்ளீட்டாக எழுதி முடிச்சிடணும். இதுக்கு இடையில அடுத்தடுத்த இதில் இருக்கக்கூடாது. எழுதுனதுக்கு மேலேயே திருப்பி திருப்பி எழுதக்கூடாது. எங்கேயுமே கரெக்ஷன் இருக்கக்கூடாது. தப்பு தப்பாக எழுதக்கூடாது. இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் நல்லா அழகாக நீட்டாக கரெக்டாக நம்பர் தப்பு இல்லாமல் எழுதிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். தொண்ணூறு ஷீட்டையும் கரெக்டாக அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கொரியர் போட்டு விட்டுறணும். அப்படி போட்டு விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கிறதுக்கு நான் கேரண்டி சொல்கிறேன் உங்களுக்கு. அதே தப்பாக எழுதிட்டிங்கனாக்கா கண்டிப்பாக பைசா கிடைக்காது. அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து பணம் கட்டின பிறகு அது திருப்பி தரவும் மாட்டாங்க. அதையும் நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் நல்ல சூப்பராக எழுதுவீங்க, ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு செம்மையாக வரும், அதே சமயத்தில் ஒரு தப்பு கூட எனக்கு வராது அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக அந்த வேலையை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வந்து பணம் கிடைக்கிறதுக்கு கன்ஃபார்ம். இவங்க பாருங்கள், எண்பத்தி அஞ்சு ஷீட் எழுதியிருக்காங்க. அதில் வந்து எழுபது ஷீட் கரெக்டாக இருந்தனால அவங்களுக்கு வந்து இரு ரெண்டாயிரத்தி நூறுரூபா கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து தொண்ணூறு ஷீட்டையும் கரெக்டாக எழுதி அனுப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து நம்பி என்ன செய்றீங்க, இந்த வேலையை வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் அந்த வேலையை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் என்ன செய்யணும் அடுத்தது அப்படின்ட்டு. இந்த வேலையை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வேணும். இந்த மாதிரி நீட்டாக நீங்கள் எழுதுவீங்கன்னா தாராளமாக இந்த வேலையை செய்யலாம். நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாரம் வாரம் சூப்பராக எடுக்கலாங்க நீங்களும் பணத்தை. அதுவும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ரொம்ப ரொம்ப சூப்பராக சம்பாதிக்கலாம். உங்களுக்கு சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்துச்சுனாக்கா வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை கட்டினாலும் உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீட்டில் இருந்தபடியே ஏதாச்சும் வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட இந்த வீடியோ போட்டு காமிங்க. அவங்க வந்து அவங்க ஜாயின் பண்ண அவங்களுக்கு ஆசை இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி செய்யணும் என்ன ஏதுங்கிறத விவரத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலக்கா இந்த மாதிரி எல்லா பயனுள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு நம்ம சேனல் shuju's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதை மறந்தாமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தும். நீங்கள் உடனுக்குடனே நம்ம வீடியோஸ் அதையும் பார்க்கலாம் மிஸ் பண்ணாமல். வீடியோ மூலியம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.